ராணி, மரணத்தை தேடி நீ இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டே நினைக்கும் போது எனக்கு உன்னை பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கு. இத பாரு, இப்போ அழகு அழிய போகுது. அதுக்கு முன்னால நீயும் அனுபவி, நான் அனுபவிக்கிறேன்.
நம பார்வதி பதே.
அரகர மகாதேவ.
கத்துறியா? கொன்னோட அப்படியா?
நிறுத்துங்க, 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 அவனை கொன்னுடாதீங்க. எங்க அப்பா நிரபராதி நிரூபிக்கக்கூடிய முக்கியமான சாட்சி இவன் ஒருத்தன் தான்.
அதான பார்த்தேன், காரணம் இல்லாம இங்க ராணி வராது.
ஏய், உண்மையை சொல்லிடு. அந்த கண்ணக்கோல் கண்ணாயிரத்தை கொன்னது யாரு சொல்லு.
நீ நவம்மா, அவன் இப்படிலாம் கேட்டா சொல்லுவானா? டேய், யார் அது மரியாதையா சொல்றான்? சொல்ல மாட்டேன். சொல்லுடா.
அடிக்காதீங்க, சொல்லிடுறேன்
சொல்றா?
டேய் சொல்லு, சொல்லுடா,
சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்
சொல்லு
சொல்லிடுறேன்.
சொல்றா.
வேண்டாம், என்ன அடிக்காதீங்க, சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
சொல்லு.
வந்து வந்து அன்றைக்கு ராத்திரி
என்ன புள்ள மணி, தன்னந்தனியா அர்த்தராத்திரில ஒரு அயோக்கிய பையன் வீட்டுக்கு போற, இந்நேரம் உயிர்ல போயிருக்கோம்.
உயிரை விடு, மானம் போனா உயிர் போன மாதிரி தானப்பா.
என்ன உயிரை விட சொல்ற?
நல்ல வேளை நம்ம அங்க போனோம், இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்?
என்ன ஆனாலும் பரவாயில்ல சித்தப்பா, எந்த தப்பு செய்யாத எங்க அப்பாவை நான் காப்பாத்தணும், அதுதான் என் லட்சியம்.
என்ன ஒரு பொம்பளை பிள்ளையால முடியுமா?
முடிச்சு காட்டுற சித்தப்பா, ஜெயில இருக்கிற எங்க அப்பா ஒரு நிரபராதி நிரூபிச்சு அவரை வெளியே கொண்டாந்து சேர்க்கிறனா இல்லையான்னு பாருங்க. அக்கா, அப்பா ஜெயில இருக்காங்க. ஆமாம்மா, உன் பிஞ்சு உள்ளம் புண்படக்கூடாதுன்னு அப்பா வெளியூர் போயிருக்காருன்னு போய் சொன்னேன். வேதனைகள் என்னோட போகட்டும், உனக்கு தெரிய வேண்டாம் தாப்பா நினைச்சேன்.
ராணி, உனக்கு நாங்க மாமாவோ சித்தப்பாவோ மொத்தத்துல உன் கவலையை போக்கி உன்னை வாழ வைக்க வந்திருக்கிறோம்னு நினைச்சுக்கோமா.
உங்க அப்பா வெளியே வரத்துக்கோசரம் நாங்க உள்ள போனா கூட கவலைப்பட மாட்டோமா?
என்னைக்காவது ஒரு நாளைக்கு உள்ள போக வேண்டியதுதானே.
அடே
ஏமா ராணி, சாரட்ல இருந்து அதை எடுத்துட்டியா? எங்க வச்சிருக்கிற?
எதை சொல்றீங்க?
அட ஒண்ணு இல்லம்மா, சாராய பாட்டில கேப்பம் மண்டு.
ஐயோ மறந்துட்டேன், ஜோபிலேயே வச்சிருக்கிறேன்.
ஆஹ் அம்மாடியே, நீ போய் படிச்சுக்க, காலையில பேசுவான். சாமி வா.
ஓ, வந்துட்டீங்களா? நான் அவசரமா வெளியே போயிட்டு இருக்கேன். சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், போட்டு சாப்பிட்டுங்க.
என்னடா அது, இவ சாரட் ராணியா இல்லாட்டி ராக்கெட் ராணியா? ஒண்ணுமே புரியல. பலே பலே வேலையெல்லாம் செய்யறா.
என்னடா வண்டி ஓட்டுறா, அப்புறம் கார் ஓட்டுறா, பார்த்தா ஏழையா இருக்கா, திடீர்னு பணக்காரியா மாறுறா, ஒண்ணுமே புரிஞ்சுக்க முடியலையே. ஏண்டா சாமி, ஒருவேளை அந்த வைரத்தை எவ்வளவு தட்டிட்டு இருப்பாளோ?
மிஸ்டர், ஏன் விரட்டுறீங்க?
மேடம், விரட்டாமலே கிளப்பை விட்டு ஓடி வந்துட்டீங்களே, அது ஏன்னு கேட்கத்தான்.
ஏதோ வரணும் போல இருந்தது வந்தேன், போகணும் போல இருந்தது போறேன். அத பத்தி உங்களுக்கு என்ன?
எனக்கு விரட்டணும் போன்றது விரட்டினேன், உங்ககிட்ட பேசணும் போன்றது பேசுறேன்.
Shut up.
கோபத்துல கூட நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
ம்,
ஆமா, உங்களை எங்கேயும் பார்த்தா மாதிரி இருக்கே.
எனக்கு உங்களை பார்த்த மாதிரி இல்லையே. என்ன மிஸ்டர் கலாட்டா பண்றீங்களா?
இல்ல மேடம், காதல் பண்றேன்.
அது என்ன அவ்வளவு ஈஸியா?
கஷ்டம் இருந்தா சொல்லுங்க, சமாளிக்கிறேன்.
மிஸ்டர், நீங்க பழகுற பெண்கள் வரிசையில என்னையும் கணக்கு போட்டு அனாவசியமா துரத்தாதீங்க.
நோ நோ, நீங்க சொல்ல தப்பு. அவங்க எல்லாம் என்ன சுத்துவாங்க, ஆனா நான் இல்ல உங்க பின்னாடி வர்றேன்.
பேச்சுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
அப்புறம் என்ன, எப்ப சந்திக்கலாம், எங்க சந்திக்கலாம்?
அது அவசியம் இல்லாதது.
அட்ரஸ் யார் தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
அது உங்களுக்கு தேவையில்லாதது.
வேற கூட சொல்லணும் இப்படி, அப்புறம் என் கார் பின்னாடியே வரும். என் கார் அப்படி.
பேரு ராணி.
ராணி, என் பேர் ராஜா. என்ன பொறுத்து பாத்தீங்களா? ராஜா ராணி, ஃபைன்.
ஓஹோ ஹோ, என்ன சார் தனிமையில இருக்கீங்க?
அந்த வானத்து நிலவே தனிமையில் இருக்கும் போது ஆஃப்டர் ஆல் நான் என்ன சர்வசாதாரணம்.
ஓஹோ, கற்பனை உலகத்துல சஞ்சரிக்கிறீங்களா?
ஆமாண்டா, என் கற்பனை உருவெற்றது, கனவு நினைவாகியது.
அடேப்பா, அப்படி என்ன சார் நடந்தது?
எப்படிரா சொல்வேன், தமிழில் இல்லாத சொற்களே கிடையாது. ஆனால் அந்த தளிர் மேனியை மலர் முகத்தாளை வர்ணிக்க அந்த தமிழ் கூட சொற்களே இல்லையடா.
ஓஹோ, ஒரு பொண்ணை சந்திச்சீங்களா?
ஆமாண்டா, வில் போன்ற புருவத்தில் வேல் போன்ற விழிகள், அவள் பொன் போன்ற உருவத்தில் மலர் போன்ற இதழ்கள், வாழை தண்டிரண்டை காலாக்கி அன்னத்தை ஒப்பிட்டு நடந்தாள். அவள் என் எண்ணத்தை தொட்டுவிட்டு பறந்தாள்.
சார் சார் சார், என்ன விட்டுருங்க சார். ஆமா, அவ யார் சார்?
டேய் சாமி, உன் ராக்கெட் ராணி சாரட்ல வரா பாத்தியா?
வரட்டும், அவர் ராக்கெட் வேலையை இந்த பாக்கெட்ல போட்டு காமிக்கிறேன்.
ஓஹோ, என்ன சித்தப்பா மாமா, குழப்பம் அதிகமாகுதா? என்னடா இது, ராத்திரி போகும்போது விலை மதிக்க முடியாத நகையோடவும் காரோடவும் போனாலே விடிஞ்சா பயப்படி வர்றாளேன்னு பாக்குறீங்களா? பயப்படாதீங்க, நகை போலி, காரு வாடகை.
அதே
இவளுக்கு எப்படி கார் ஓட்ட தெரியும் அப்படின்னு தானே கேக்குறீங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டேன்.
வந்து
கார் எடுத்துக்கிட்டு எங்க போனா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. மன்னிக்கணும், என் காதலனை பார்க்க போனேன். ஒரு பணக்காரர் என்ன நேசிக்கிறாரு, நானும் அவரை நேசிக்கிறேன்.
ராணி,
நீ பணக்காரன் நினைச்சுதானே உன்னை நேசிக்கிறாரு, நீ ஏழைன்னு தெரிஞ்சா உன்னை ஏத்துக்குவாரா அப்படின்னு தானே கேக்குறீங்க. சித்தப்பா, நான் எப்படி இருந்தாலும் அவர் என்னை ஏத்துக்குவார்.
ஆமா,
அப்ப நீ ஏழைங்கிறது ஏன் அவர்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு தானே கேக்குறீங்க. என் கடமை முடிஞ்சு நான் கல்யாணத்துக்கு தயாரா இருக்கும்போது சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு தடவையும் அவரை சந்திக்கணும்னா காருக்கும் நகைக்கும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் ஆகுது. அதை நினைக்கும் போதுதான் அழுக அழுகையா வருது. நாளைக்கு பணம் கட்டணும், இப்ப கையில இருநூறு ரூபாய் தான் இருக்கு. மீதி ஐம்பது ரூபாய்க்கு நான் எங்க போவேன், என்ன செய்வேன்?
பெண்கள் அழுதா என்னால தாங்க முடியாது. ஏமா, நான் வசதியா இருக்கிறப்ப கேட்டிருக்கப்படாதா, வறட்சியா இருக்கிறப்ப கேட்கிறேன். டே துரை, எடு அந்த ஐம்பது சொச்சத்தை.
என்னடா அது? அந்த ராணி வரட்டும், அந்த ராக்கெட்டை என் பாக்கெட்ல போட்டு அமுக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில என் பாக்கெட்டை காலி பண்ணுவ போல இருக்க.
டே டே, இதெல்லாம் காதல் விவகாரம், உனக்கு தெரியாது. பணத்தை குடு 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 குடு.
இந்த
இந்த ஐம்பது ராணிக்கு, இது எனக்கு குவார்டருக்கு.
ரொம்ப நன்றி மாமா.
மாமாவுக்கு எதுக்கு நன்றி நன்றி.
அந்த பொண்ணு மேல நாம சந்தேகப்பட்டு நமக்கு ஐம்பது ரூபா அபராதம்டா.
பையா, இன்னும் நூறு மில்லி போடு.
ஏன் சார் அதிகமா குடிக்கிறீங்க?
காதல்ல தோல்வி. என் காதலியே என்ன பார்த்து திருடன்னு சொல்லிட்டாடா.
காதலியே சொல்லிட்டாளா?
காதலதான்.
அப்ப யோசிக்க வேண்டிய விஷயம் தான் சார். இது வரல நீங்க எட்டு ரூபாய்க்கு குடிச்சிருக்கீங்க.
சீக்கிரமா ஏதாவது கொஞ்சம் ஊத்தி உன் கணக்கு காட்டு.
கணக்கெல்லாம் இல்ல சார், முதல்ல பணத்தை.
என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
ஏன் சார் நல்லா இருக்கு. காதலியே உங்களை நம்பல, கடைக்காரன் நாங்க எப்படி நம்ப?
இத பத்தி என்ன நினைக்கிற நீ? இதை எடுத்துக்க, ஊத்து.
மோதிரம் யார் சார் வேணும்? பணத்தை எடுங்க.
அட வைர மோதிரையா, நான் நினைச்சா இந்த கடையே வாங்கி குடிச்சிருவேன். இது விலை பத்தாயிரம்.
பத்தாயிரம் ரூபாய் மோதிரத்தை பைத்தியக்காரன் கூட எட்டு ரூபாய்க்கு கொடுக்க மாட்டான் சார்.
இந்த சனியை என் கையை விட்டு போனா போதும்னு நினைக்கிறேன்ப்பா.
ஏம்பா சனியனை விலைக்கு வாங்குறதுக்காக நாங்க கடையை நடத்துறோம்.
உன் மேல குத்தம் சொல்லி தப்பு இல்லை துண்டு பீச. இந்த மோதிர ராசி அப்படி எவன்கிட்ட கொடுத்தாலும் வாங்க மாட்டேங்கிறான். இதை கொடுத்தவனே பொட்டுன்னு போயிட்டான். இது என் கையை விட்டு போக மாட்டேன்.
இப்ப பணத்துக்கு நீ என்ன சொல்ற?
ஏ பாய், பிரதர் பணத்தை நான் தர்றேன், நீ போ.
சத்தான்.
ம், இத கொடுத்த எங்க போயிட்டா?
யம லோகத்துக்கு.
நீதான் அனுப்பிச்சியா?
ம், இப்படி எல்லாம் ஒரு பழி என்னை வந்து சேரும்னு எனக்கு தெரியும். அவனால வந்து அந்த வார்டுல சேர்ந்தான். எட்டாம் நம்பர் வார்டுக்கு வந்து சேர்ந்தவன் உருப்படியா எவனும் போனதே கிடையாது. காரணம் அது ஸ்பெஷல் வார்டு.
ஓ, எட்டாம் நம்பர் வார்டு பாய் நீதானா?
யார் அவ சைட்ல?
நம்ம பையன்.
சரி சரி சரி, நம்ம பையன் இருந்தா சரி. அவனுக்கு எனக்கு தெரியுமா?
ம்,
எட்டாம் தேதி செத்தவன் தான் உன் கையில அந்த மோதிரத்தை கொடுத்தானா?
அவனே தெரியுமா?
எங்களுக்கு எல்லாரையும் நல்லா தெரியும், கவலைப்படாம சாப்பிடுங்க. ஏ பிரதருக்கு ஊத்துங்கடா.
வெறும் தண்ணி. இதுக்கெல்லாம் நான் கண்ணை திறக்க மாட்டேன்.
செத்தவன் எதுக்காக மோதிரத்தை உனக்கு கொடுத்தான்?
ஒரு பிரியத்துலதான் கொடுத்தா.
இப்ப பிரியத்துல நான் உனக்கு கொடுக்கிறேன்.
அப்பா, ஐயோ கொட்டை வந்து கொட்டை வந்து நான் சச்சி போத்துன்னு. ஐயோ வேணும்னா இந்த மோதிரத்தை நீங்க எடுத்துங்க.
மோதிரம் யாருக்குடா வேணும்? வைரம் எங்க?
அப்பா, ஐயோ வைரம் எங்க வைரம் எங்கன்னு எத்தனை பேர் கேட்பீங்க. எவ்வளவு அடின்னு நான் வாங்குறது?
வைரத்தை பத்தி தான் கேட்கிறேன், எங்க?
இதுவும் வைரம் தான் சார். காவாலான்ட்டு எடுத்துக்கோண்டி.
இது எதுக்காக உனக்கு கொடுத்தான்?
இது சீட்டு ஆடுறதுக்கு, சீட்டை வைக்கிறதுக்கு.
எங்க வைக்கிறதுக்கு?
அதே கேள்வி. ஐயோ அதே டப்பா.
சொல்லு, எங்க வைக்கிறதுக்கு?
ஜங்ஷன்ல இருக்கிற எட்டாம் நம்பர் லாக்கர்ல.
சீட்ல என்ன இருந்தது?
எழுதி இருந்தது.
என்ன எழுதி இருந்தது?
சதுவுல எது குருகாரோ? ஐயோ படிக்கல நானு.
அந்த லாக்கரோட சாவி எங்க?
ஐயோ நான் வச்ச இடம் ஒண்ணு, கடைசியா பார்த்த இடம் ஒண்ணு.
எங்க பார்த்த?
அது வந்து ஐயோ அவனுங்க உங்களை விட மோசமானவனுங்க, என்ன கொன்னுடுவானுங்க சொன்னா.
நீ சொல்லலேனா உன்னை நான் கொன்னுடுவேன்.
ரெண்டு பயில்வான் சாமியார்கள் கிட்ட இருக்குது.
டேய், பொய் சொல்லாதே, உண்மை சொல்லு.
ஐயో ஐயோ ஐயో అందరూ చూస్తా ఉన్నారే, నోరు మూస్తా ఉన్నారే.
ஐயோ,
அப்பா அப்பா அண்ணந்தபுடே లేదా నీకు? ఇట్ల దెబ్బ மேல దెబ్బ ஊந்துனே இருக்குதேப்பா தெய்வமே. சத்தியமா சொல்றேன் குருகாரு, அந்த ரெண்டு பயில்வான் சாமியாருங்க கிட்டதான் இருக்குது. அவனுங்க அடி உங்க அடி விட பெட்டருங்கோ.
இப்ப அந்த சாமியாருங்க எங்க?
ஐயோ நேரேறி பரமானந்த சிஷ்யடா. அவனுங்க யாரோ நான் யாரோ. அதுக்கப்புறம் அவங்கள நான் சத்தியமா பார்க்கவே இல்லை.
ஓஹோ, டேய், அந்த சாமியாருங்களை தேடி கண்டுபிடிங்க. அவங்க கிடைக்கலைன்னா வைர திருட்டுக்கு இந்த பயலுக்கு சம்பந்தம் இருக்குன்னு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க.
గురుగారు చేసిన పాపమంతా చేసేసి ఇట్లా ஒரு புண்ணியம் தேடுకుంటారా? ఏడుకుంటావారా?
பாஸ், போலீஸ்ல எதுக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும்?
போலீஸ் சாமியாருங்களை போலீஸ் தான் சுலபமா கண்டுபிடிப்பாங்க. அவங்க கண்டுபிடிக்கட்டும், அப்புறம் நான் பாத்துக்கிறேன்.